தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 13, இறைவசனங்கள் 1 முதல் 15 முடிய. பாஸ்கா விழா தொடங்க இருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார். உலகில் வாழ்ந்த தமக்குரியோர்மேல் அன்பு கொண்டிருந்த அவர், அவர்கள்மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவைக் காட்டிக்கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாசு இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரவுணவு வேளையில், தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்ததுபோல் அவரிடமே திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய், இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையைக் கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டிக்கொண்டார். பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடர்களுடைய காலடிகளைக் கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைக்கத் தொடங்கினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது அவர், “ஆண்டவரே, நீரா என் காலடிகளைக் கழுவப் போகிறீர்?” என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, “நான் செய்வது இன்னதென்று இப்போது உனக்குப் புரியாது; பின்னரே புரிந்து கொள்வாய்” என்றார். பேதுரு அவரிடம், “நீர் என் காலடிகளைக் கழுவ விடவே மாட்டேன்” என்றார். இயேசு அவரைப் பார்த்து, “நான் உன் காலடிகளைக் கழுவாவிட்டால் என்னோடு உனக்குப் பங்கில்லை” என்றார். அப்போது சீமோன் பேதுரு, “அப்படியானால் ஆண்டவரே, என் காலடிகளை மட்டுமல்ல, என் கைகளையும் தலையையும்கூடக் கழுவும்” என்றார். இயேசு அவரிடம், “குளித்துவிட்டவர் தம் காலடிகளை மட்டும் கழுவினால் போதும், அவர் தூய்மையாகி விடுவார். நீங்களும் தூய்மையாய் இருக்கிறீர்கள், ஆனாலும் அனைவரும் தூய்மையாய் இல்லை” என்றார். தம்மைக் காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று அவருக்கு ஏற்கெனவே தெரிந்திருந்தது. எனவேதான், “உங்களுள் அனைவரும் தூய்மையாய் இல்லை” என்றார். அவர்களுடைய காலடிகளைக் கழுவிய பின் இயேசு தம் மேலுடையை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அமர்ந்து அவர்களிடம் கூறியது, “நான் உங்களுக்குச் செய்தது என்னவென்று உங்களுக்குப் புரிந்ததா? நீங்கள் என்னைப் போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் அழைக்கிறீர்கள். நீங்கள் அவ்வாறு கூப்பிடுவது முறையே. நான் போதகர்தான், ஆண்டவர்தான். ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளைக் கழுவினேனென்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளைக் கழுவக் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். நான் செய்ததுபோல நீங்களும் செய்யுமாறு நான் உங்களுக்கு முன்மாதிரி காட்டினேன்" என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பெரிய வியாழன், ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய நாளில் என்ன நடக்கும்? ஏசப்பா எல்லாருடைய தன்னுடைய 12 சீடருடைய பாதங்களையும் அவர் கழுவுறார். ஓகேங்களா? அதுவும் பாருங்க, இந்த நச்சு சாதாரணமாக பார்க்குறவங்களுக்கு பாதங்களை கழுவுறாரு. பேதுரு வந்து கழுவ வேணான்னு சொல்கிறாரு. அதுக்கு ஏசப்பா வந்து இல்லை, நான் கழுவுனாதான் நீ உனக்கு எனக்கு சம்மந்தம் அப்படின்றாரு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இதோட உள்ள அர்த்தத்தை நோக்கி பார்த்தீங்கன்னா ஏசப்பா இதில் நிறையா விஷயத்தை எடுத்து வச்சுட்டார். ஓகேங்களா? என்ன சொல்கிறாரு? நான் உன் பாதத்தை கழுவலைன்னா உனக்கு நீ எதுவும் பண்ண முடியாது, உனக்கு எனக்கு பங்கே இல்லை அப்படின்ட்டு. அதாவது நாம் செய்த பாவத்தை நம்மளால் என்ன பண்ண முடியாதான், என்ன பண்ணாலும் நம்மளால் அந்த பாவத்திலேருந்து வெளியில் வர முடியாது. நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ தானம் தர்மம், எவ்வளோ ஒருத்தல் முயற்சியில் இருந்தாலும் நீங்கள் செய்த பாவத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்காது. அதாவது நீங்கள் செய்த பாவத்தினுடைய தண்டனையிலிருந்து விடுதலை பெற முடியாது. ஆனால் ஏசப்பா அந்த பாவத்தை கழுவுனா மட்டும்தான் என்ன நடக்கும்? நம்முடைய பாவங்கள் தண்டனையிலேருந்து நம்ம வெளியே எஸ்கேப் ஆக முடியும், தப்பிக்க முடியும். ஸோ நீங்கள் என்ன பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, பாவத்திலிருந்து நம்மளை நாமளே கழுவ முடியாது. ஏசப்பாவால் மட்டும்தான் நம்முடைய பாவத்தை வந்து கழுவ முடியும். ஓகேங்களா? அதை முதல்ல நினச்சிக்கோங்க. இரண்டாவது விஷயம் என்னென்னா, ஏசப்பா என்ன சொல்கிறாரு? நான் எப்படி இவ்வளோ பெரிய ஆள், நான் ஒரு கடவுள் ஆண்டவர்னு அவரே சொல்லிட்டாரு. நான் ஒரு ஆண்டவராக இருந்தே வந்து உங்கள் பாதத்தை கழுவுறேன் அப்படின்னா நினச்சி பாருங்க. நீங்களும் என்ன பண்ணுங்க, இதே மாதிரி பண்ணுங்க. நீங்களும் ஒருத்தரோட ஒருத்தரை பாதங்களை கழுவுங்க, அந்த அளவுக்கு பணிவோடு இருங்கன்னு சொல்ல வர்றாரு, சொல்கிறாரு ஏசப்பா. ஓகேங்களா? நம்மள எத்தனை பேர் நினைக்கிறோம், லைட்டாக நம்மளை விட ஒரு மார்க் கம்மியாக இல்லை வாங்கினவனோ, இல்லை ஒரு பதவி கீழே இருக்கிறவங்களோ, இல்லை ஒரு டிகிரி முடிக்காதவங்களோ, நம்ம 2 டிகிரி முடிச்சோம்னா இன்னொருத்தர் ஒரு டிகிரி, ஸோ கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் என்ன பண்ணுறோம், நாம் அவங்கள கீழ் மட்டமாக பார்க்குறோம். ஒரு சம்பளத்தில் ஒரு ரூபா கம்மியாக இருந்தாலும் அவங்க நம்மளை விட கீழே தான் அப்படின்னு ஒரு மாதிரி பார்க்குறது ஏளனமா கிடையாது. ஏசப்பா என்ன சொல்கிறார், டேய் நான் பெரிய கடவுள்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, அப்படிப்பட்ட நானே வந்து உங்கள் காலை கழுவுறேன் அப்படின்னா நீங்களும் என்னதான் அந்த அளவுக்கு பணிவோடு இருங்க அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? அதனால் இனிமேலாவது இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தோமோ நாம் எப்படி இருந்தோமோ அது கிடையாது, விட்டுருங்க. இனிமேல் என்ன பண்ணுவோம், ஏசப்பா நமக்கு வலியுறுத்திட்டு போயிருக்காரு, என்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்க, நானே பணிந்திருக்கேன் அப்படிங்கும்போது வேற என்ன உதாரணம் வேணும் சொல்லுங்கள்? வேற எந்த உதாரணமும் நமக்கு தேவையே இல்லை. ஏசப்பா ஒருத்தரே நமக்கு போதும். அவர் காட்டின வழியில் போனோம்னா நம்ம கடவுளை சென்றடையலாம். விண்ணரசு நமக்கு தான். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.